வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. தற்போது தமிழகத்தில் பெஞ்சல் புயல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. அந்த புயலோட தாக்கத்தை விட தமிழக அரசின் மெத்தன போக்கும் கையாலாக த தனமும் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி உள்ளது. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஒரு எந்தவித ஒரு முன்னறிவிப்புமின்றி இரவு ரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு திடீரென்று அந்த சாத்தனூர் அணையை திறந்துவிட்டு இரவு நேரங்களில் மக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு பகுதிகளில் கிராமப்புறங்கள், விவசாய நிலங்கள் அனைத்தும் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. தமிழக அரசு தக்க அதுக்கு முன்னாடியே மத்திய அரசு ஆலோசனை வழங்கியது. இருபத்தி ஒன்பதாம் தேதியே நீங்கள் இந்த டேமில் தண்ணி அதிகமாக வச்சுருக்காதீங்க, திறந்து விடுங்கன்னு. இதையும் பெருசாக பொருட்படுத்தாமல் அன்று இரவு திடீரென்று எந்தவித தகவலுமின்றி திறந்து விட்டதனால் ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமின்றி நீங்கள் அளிக்கும் அந்த நிவாரணத் தொகை எதுவுமே வந்து விவசாயிக்கு, ஏழை மக்களுக்கு வீடு, தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்ததுக்கெல்லாம் ஈடு செய்ய முடியாது. இந்த காணொளி மூலம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இதுக்கு வந்து நிரந்தர தீர்வை ஏற்படுத்தணும். இது வரைக்கும் ஆண்டிருந்த கட்சிகள் அப்பப்பயும் மழை வந்தால் வெள்ள சேதத்தை பார்வையிடுறதும் அதுக்கான நிவாரணம் என்ன ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கினா போதுமா? அவர்களுடைய வாழ்வாதாரமே போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்லாண்டு சம்பாரித்து வீட்டில் கடலூரில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கிற வீடு, ஐம்பதாயிரம் குடும்பங்கள் இன்றைக்கி வந்து நடு ரோட்டில் நிற்கிது. அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னாச்சு? பத்து வருஷம் இருபது வருஷமாக உழைச்சி வீட்டில் இருக்கிற அனைத்து பொருட்களும் நாசமாச்சு. உங்களால் எந்த பொருளையுமே சேஃப்டி பண்ண முடியல. உயிரை மட்டும் காப்பாற்றிக்கிட்டு வெளியில் ஓடியான்ட்டாங்க கட்டின துணியோடு. இன்றைக்கி ரோட்டில் இறங்கி போராடுறாங்க. எதுக்கு? ஒரு வேளை சோத்துக்கு. இந்த நிலையை வந்து ஏற்படுத்திட்டு இது இனியும் தொடரும்னா இதுக்கு அரசு இல்லை, பொதுமக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு தான் ஒரே தீர்வு. ஏன் நீங்கள் அந்த அணையை ஃபுல்லாக அந்த ஓரமாக இருக்கிற ஃபுல்லாக பெரிய பெரிய கற்களை பெரிய பெரிய கல்லை கொண்டாந்து போடுங்க. இப்போ புயல் வருன்ட்டு கடலூர் மாவட்ட கடற்கரை ஓரங்கள்லாம் வந்து பெரிய பெரிய கற்களை கொண்டு நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்கல்ல, அதே மாதிரி அந்த அணைக்கு ரெண்டு புறமும் இரு புறமும் வந்து நீங்கள் பெரிய பெரிய கல்லை கொட்டி அதை இன்னும் உயரமாக தூக்கி பாதுகாப்பாக வைங்க. எதுக்கு வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து வெள்ளம் புகுற அளவுக்கு நீங்கள் அணையை கட்டி வச்சுருக்கீங்க? எதுக்கு மெத்தனமான போக்கு?
இதை வந்து நிரந்தர தீர்வு தான் எங்களுக்கு வேணும். நீங்கள் வந்து வருஷம் வருஷம் மழை வந்து நீங்கள் வந்து கொடுக்குற நிவாரணம் குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் அதை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு இருக்கிற எல்லா துணி மணி எல்லாமே போயிடுச்சு. அதெல்லாம் திரும்ப வாங்கினா எவ்வளோ ஆகும் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து உணர்ந்து அரசு பெரும் நிதியை செலவிட்டு தென்பெண்ணை ஆறு, கெடிலம் ஆறு இரு புறங்களிலும் உயர்வான உயர்ந்த அணைகளை கட்ட வேண்டும். விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். ஏழை ஏழை பெண்கள், வயசானவங்க, குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் கழுத்தளவு தண்ணீரிலும் மொட்டை மாடி மேலே நிற்கிறது. இந்த அவல நிலையை போக்கணும்னா நிரந்தர தீர்வு காணணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வெள்ள பாதிப்புக்காக நீங்கள் வந்து அப்பப்பையும் பார்க்குறத இதோடு நிறுத்திக்கணும். இல்லைன்னா மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் உங்களுக்கு. இனி வரும் காலங்களில் மக்கள் ஏமாறப் போவதில்லை. ஆதலால் நிரந்தர தீர்வு ஒன்றே இந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த பயன்படும். ஆதலால் அரசு, மத்திய மாநில அரசுகள் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை தீட்டி ஒரு நல்ல முறையில் அந்த ஆற்றங்கரைகளை பலப்படுத்தி கடலில் நேரடியாக செல்லவும் தடுப்பணைகளை அவ்வப்போது தேவையான இடத்தில் கட்டி அதை பாதுகாக்கவும் வழி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.